ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளி சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 604வது நாமாவளியாக ஓம் பகுபாகவே நமஹ. முருகப்பெருமான அநேக கைகளை உடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் நமக்காக கருணையால் திரு அவதாரம் செய்தார். பரமேஸ்வருடைய நெற்றிக்கண்ணிலிருந்து வந்த அந்த 6 தீப்பொறிகள் 6 குழந்தைகளாகி அந்த நாணல் புல் நிறைந்த, அதாவது சரம்னா நாணல், நாணல்ன்றதான் தர்பை, அந்த பொய்கையில் குளிர்ந்து குமார பரமேஸ்வரனாக வெளிப்படுறார். அவர் எப்படி இருக்கார்னா, மறைகளின் முடிவால் வாக்கால் மனத்தினால் அளக்கொணாமல் நிறைவுடன் யாண்டுமாகி நின்றிடும் நிமலமூர்த்தி அருமுக உருவாய் தோன்றி அருளொடு சரவணத்தின் வெறிகமழ் கமலப்போதில் வீற்றிருந்தருளினானே அப்படின்னு கந்தபுராணம் அழகாக வர்ணிக்கும். அப்படி முருகப்பெருமான் பல ரூபங்கள் அவருக்கு இருக்குது. அதில் 16 முருகப்பெருமானுடைய அம்சங்கள் விசேஷமாக சிவாகமத்தில் சொல்லியிருக்கு. அப்படி ஒவ்வொரு சுவாமி, பாலசுவாமி அப்படின்னா ஒரு முகம் 2 கைகளோடு இருப்பார். இடுப்பில் இடது கையை வச்சுன்னு வலது கையை அபய முத்திரையோடு இருப்பார். 2 கைகளோடு இருப்பார். 4 கைகளோடு இருப்பார். வஜ்ர சக்தியை தரித்துண்டு இடுப்பில் ஒரு கையும் அபயஹஸ்தத்தோடு இருப்பார். இப்படி 4 கரங்களோடு இருப்பார். 6 கரங்களோடு இருப்பார். அது மாதிரி 12 கரங்களோடு இருப்பார். இந்த நாமாவிலே அநேக கைகளோடு இருக்கார். அநேக பாகு அப்படின்னா தோள்பட்டை, தோல் வலிமையை சொல்லக்கூடியது. அதனால்தான் ராமரை வர்ணிக்கும் பொழுது தோல் கண்டார் தோலே கண்டார்னு அவருடைய அந்த புஜபல பராக்கிரமத்தை வர்ணிக்கிறது. அப்படி குமார பரமேஸ்வரனுடைய அந்த புஜபலம் எப்பேற்பட்டதாக இருக்குது அப்படின்னா, 12 கைகளிலும் 12 ஆயுதங்களை தாங்கி காப்பதற்காக இறைவன் இருக்கார். அவருடைய அந்த பராக்கிரமத்தை வர்ணிக்கிறது. வேதம் வர்ணிக்கும் பொழுதும் ஒத்தொத்தாளுக்கு ஒவ்வொரு பலம் தேவைன்னு வர்ணிக்கும். புருஷ சுக்தம் சொல்லும்போது பிராமணோசிய முகமாசீத் பாஹூராஜன்ய கிருதா ஊரு ததசிய துவைஷ்யா பத்பியாகும் சூத்ரோ அஜாயதா அப்படின்னு வேதத்தில் அழகாக வர்ணிக்கும். யார் யாருக்கு எந்த இடத்துல தேவை, வலிமை, பலம் இதெல்லாம் இருக்கணும் அப்படின்னு வர்ணிக்கும். அதில் ராஜாக்களுக்கு அந்த பாகுபலம் தேவை அப்படின்றது, எல்லா உயிர்களையும் காப்பதற்கான அந்த தேக பலம் அதுதான் அவளுக்கு ஆதாரம்ன்றதை வர்ணிக்கும். அது மாதிரி முருகப்பெருமான் 12 கைகளிலும் 12 ஆயுதங்களை தாங்கி அடியவர்களுக்காக அனுகிரகம் பண்ணுவதற்காக இருக்கார். அதனால தான் 12 கரங்கள்லையும் சக்தி, அம்பு, கத்தி, கொடி, கதை, அபயம், வஜ்ரம், வில், கேடயம், தாமரை, சூலம், வரதம், இப்படி 12ல எத்தனையோ 12 விதமான ஆயுதங்களை தாங்கியிருக்கார். ஒன்று ஒன்றும் ஒரு காரண காரியத்திற்காக தத்துவார்த்தமாக அந்த ரூபத்துக்கு தகுந்த மாதிரி ஆயுதங்கள் இதெல்லாம் வச்சுட்டு இருக்கார்.
அப்போ அவருடைய அந்த புஜபல பராக்கிரமம் எப்பேற்பட்டது அப்படின்றதையும் அநேக கைகளோடு எல்லா உயிர்களுக்கும் அனுகிரகம் பண்ணக்கூடிய மூர்த்தியாக இவரை அழகாக வர்ணிக்கிறது. அநேக கைகளை உடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. ஓம் பகுபாகவே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.